நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சியில் மாதாந்திர நகரமன்ற கூட்டம் நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, துணைத் தலைவர் ரவிக்குமார் தலைமையில் நகராட்சி ஆணையாளர் ஜஹாங்கீர் பாஷா மற்றும் அதிகாரிகள் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை மற்றும் சிறப்பு திட்ட அமலாக்கத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தமிழக அரசின் துணை முதல்வராக பொறுப்பேற்றதை முன்னிட்டு நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. மேலும் கூட்டத்தில் 36 வார்டு பகுதிகளில் மேற்கொள்ள வேண்டிய அடிப்படை வசதிகளான குடிநீர் வசதி, கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணி, நடைபாதை வசதி, தெருவிளக்கு அமைக்கும் பணி, பொது கழிப்பிடம் அமைக்கும் பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. தொடர்ந்து நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் பேசுகையில், நீலகிரி மாவட்டத்தில் அவ்வப்போது கனமழை பெய்து வருகிறது. இதனால் மக்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம் என்றார். மேலும் நகராட்சிக்கு உட்பட்ட அனைத்து வார்டுகளிலும் நாய்களின் தொல்லை அதிகமாக இருப்பதால் அதனை கட்டுப்படுத்த வேண்டுமென நகரமன்ற உறுப்பினர்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்பட்டது. இந்த கூட்டத்தில் துப்புரவு மேற்பார்வையாளர்கள் மற்றும் நகராட்சி அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
அதில் பார்த்தீங்கன்னா நல்லா போட்டிருக்கீங்க, அழகாக இருக்குது. பூரா ஆட்டோ நிப்பாட்டிருக்காங்க, 4 பங்கு தூக்கிட்டு போய் மேலே வச்சுட்டாங்க. அந்த ஃபுட்பாத்தில் அந்த பழசெல்லாம் தூக்கி போய் அங்கே போட்டுக்கிறாங்க. செடி முளைஞ்சி சார், அந்த ரைஸ் கோர்ஸு ஃபுட்பாத்தே காணும். நான் இப்போ இந்த தெருவோர வியாபாரிகளுக்கு கடை தரீங்கல்ல, அதை நீங்கள் அதை வந்து அந்த ஏரியாவில் கொடுத்துருங்க, அவங்க வச்சுட்டு போட்டோம். அந்த ரோடை வந்து நம்ம எங்கே போட்டிருக்கோம்னாக்கா இந்த மெயின் ரோட்டில் பஸ் ஸ்டாண்டுக்கு போட்டிருந்தா நல்லாவும் இருந்திருக்கும். அவ்வளோ செலவு பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் சும்மா போகும்போது விசிட் பாருங்கள், யாருமே அதில் நடக்க முடியாது. அதை தெருவோர வியாபாரிகளுக்கு கடை தரணும் இல்லைங்களா, 700 கடை 300 கடைன்றீங்களே, எல்லாத்துக்கும் அதை கொடுத்து
ரோடு ராகவேந்திராக்கு மேல முனீஸ்வரன் கோயில், முனீஸ்வரன் கோயில் அந்த மேல் குத்து மேடு. அங்கு ஏற்கனவே ஒரு முறை வந்து ரோடு வந்து திடீர்னு பள்ளமாயிருச்சு. எல்லா இடத்துலையும் நடக்கிற மாதிரி அங்கேயும் ஆயிடுச்சு. சொன்ன உடனே நம்முடைய உங்களுடைய நிர்வாகம் வந்து அந்த அம்மா ஓவர்சீர் வந்து நின்று பார்த்து உடனடியாக பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒரு கான்ட்ராக்டர் சொல்லி பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த முறை முக்கியமான பத்திரிகைகள்லாம் வந்துருச்சு அந்த செய்தி. அது கரெக்டாக ஒரு கீழே இருந்து வர்றவங்க, வண்டி ஓட்ட தெரியாத வர்றவங்க ஃபர்ஸ்ட்லாம் வர மாட்டாங்க, செகண்டு தேர்டில் போட்டு வருவாங்க. திடீர்னு அங்கே வந்து ஒரு பெரிய பள்ளம், அதை நிறுத்தி வண்டி ரிவர்ஸ் ஆகிறதுக்கும் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கும் ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது. எப்படி நீங்கள் குறிப்பெடுத்து அதை செய்கிறீங்களோ தயவு பண்ணி அது ஒரு பெரிய பள்ளம். சுற்றுலா முக்கியத்துவம் வாய்ந்த அந்த ரோஸ் கார்டனுக்கு போகிற வழியில சென்டர்ல நடு ரோட்டில் மிகப்பெரிய பள்ளம், அதுல கல்லையும் மண்ணையும் போட்டு வச்சிருக்காங்க. காலையில போய் ஒரு 8 மணிக்கு நின்னோம்னா கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 70-80 ஸ்கூல் பஸ் வருது.
கொஞ்சம் சரிஞ்சிருச்சுங்க சார். அது இமீடியட்டாக கொஞ்சம் பண்ணி கொடுங்க சார் அந்த ரோடு. இல்லை இன்னொரு டைம் ஆய்வு பண்ணுறதா இருந்தாலும் இன்னொரு டைம் ஆய்வு பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அப்புறம் அந்த இன்னொரு அன்றைக்கி இன்னொரு ரோடு பார்த்தீங்களா சார்? கீழே உங்கள் வண்டி கூட ஏறாமல் போயிடுச்சு அந்த இடத்துல. பூரா குழியும் குண்டும் குழியுமா இருக்குது. அந்த ரோடும் கொஞ்சம் பண்ணி கொடுங்க. மெயினானது எனக்கு மழைநீர் காவா சார். நேற்று பாருங்கள், நேற்று அடித்த மழையில் 4-5 வீட்டில் பாருங்கள் ஃபோட்டோஸ் இருக்குது. 4-5 வீட்டுக்குள்ளே தண்ணி பூந்துருச்சு. அதையும் கொஞ்சம் இமீடியட்டாக பண்ணி கொடுங்க.
வார்டுலேருந்து 36 வார்டு வரைக்கும் வேலை செஞ்சு கொண்டு வரீங்க.
சார், நீங்க வந்து எனக்கு இன்ஃபார்ம் பண்ணல, எனக்கு தெரியாது நீங்க பண்ணது, நீங்களா பண்ணிருந்தீங்கன்னா
நீங்க தானே சொல்றீங்க, நீங்க தான்
அவரே பண்ணிட்டாரு.
ஒரு டேங்க் 1000 குடும்பம் இருக்குது சார்.
நீங்க ஏன் பண்ணீங்க? யார் பண்ண சொன்னது? நீங்க பிஃபோரா சொல்லி தான் பண்ணிருக்கோம்.
மக்கள் தண்ணி எப்படி சார் குடிப்பாங்க?
நீங்க யாருக்கு சொன்னீங்க?
எல்லாருக்கும் சொன்னேன், ஏஐ சொன்னேன், எம்இ சொன்னேன். எம்இ வந்து டேங்க் பார்த்தாரு.
சார், ஏஐ கூப்பிடுங்க சார். ஃபர்ஸ்ட் அந்த ஏஐ
மக்கள் வேலை வாய்ப்புக்கான ஒரு நல்ல இடம். ஆனா அந்த இடத்துல வந்து ஒரு சுத்தம் பண்றதுக்கு ஒரு மாப்பு, ஒரு பெனாயில், ஒரு தொடப்பம் கூட இல்லைங்க சார்.
சார் எல்லாமே இருக்கு சார். இல்லாம
இல்லை, நான் தெரியாது, நான் இல்லாத விஷயத்த பேச மாட்டேன். அந்த பொண்ணு 2 முறை ஆபீஸ் வந்துருச்சு. அதோட இன்சார்ஜா மகேஷ் இருக்காரு, அவர்கிட்ட லெட்டர் கொடுத்தாங்க. அவரும் லெட்டர் எழுதி வச்சிருக்கேன்றாரு. சின்ன செலவு ஒரு
சார், அது கையோட தர சொல்லலாம் சார்.
இல்லைங்க சார், பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் நான் சொல்றேன், அது கவர்மெண்ட்டுடைய ஒரு கனவு, ரொம்ப பயனுள்ள விஷயம்.
கொஞ்சம் வாங்கி கொடுங்க சார். அந்த கான்ட்ராக்டர் யாருன்னு பார்த்து அந்த ஸ்ட்ரீட் லைட் மெட்டீரியல்ஸ் எல்லாம் அவங்க வாங்கி கொடுத்தா எப்போ பார்த்தாலும் பொருள் இல்லை பொருள் இல்லை போடுறாங்க. அவங்க வந்து வேலை செய்யலைன்னு சொல்லவே முடியாது. கூப்பிட்டோன்னா வராங்க, செய்யறாங்க. ஆனா மெட்டீரியல் இல்லை அவங்ககிட்ட. கூப்பிட்டோன்னா ஓடி வராங்க அவங்க. அவங்ககிட்ட மெட்டீரியல் இல்லை. அது கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுங்க. அதே மாதிரி ட்ரைனேஜ் வேலை செய்யறவங்களுக்கு மெட்டீரியல் இல்லை. அவங்களும் அப்படிதான் வந்து எங்களை பைப் வச்சு குத்த வேண்டாங்க, கம்பி வச்சு குத்த வேண்டான்றாங்க, காட்டுறாங்க. ஆனா வண்டி வந்து அவ்வளோ தூரம் இருக்கிற ஒரு ஏரியா கூட பைப்புக்குள்ள வண்டியில இருக்கிற பைப் வந்து பத்துறது இல்லை ஏரியாக்குள்ள வர்றதுக்கு.
இருக்குங்கிறாருமா, இருக்கு. அதுக்கு முன்னாடியே ஒரு சேவிங் ஃபண்ட் இருக்கு, அதுல போட்டு தர முடியுமான்னு கேட்டிருக்கோம். அதுக்கு என்ன வழின்னு பாக்குறேன்னு இருக்காரு.
வந்து அந்த மாட்டு பண்ணைக்கு சாணி தண்ணி இது மூத்திரம் எல்லாமே அந்த மாதிரி தான் சார் வந்து மெடிக்கல் காலேஜ் தான் அந்த வழி தான் பட்டு
அப்புறம் மெடிக்கல் காலேஜ்காரங்களே சரி பண்ணிடுவாங்க.
வேற வழி சார் பண்ணிட்டு இருக்காங்க.
சார், பிடபிள்யூ
தண்ணி ஓப்பன் பண்ணாரு, க்ளோஸ் பண்ணாரு, அதுக்கு மட்டும் தான் சார் வராரு. ஒரு 5 மாசத்துக்கு முன்னாடி இருந்து லீக்கேஜ், அவ்வளோ லீக்கேஜ் இருக்குங்க சார். எது சொன்னாலும் வந்து செஞ்சு கொடுக்க மாட்டேன்றாங்க சார். கூப்பிட்டாக்க அங்கே வேலைக்கு போயிட்டோம், இங்கே வேலைக்கு போயிட்டோம், மெயின் வேலைக்கு போயிட்டோம், பாத்ரூம் வேலைக்கு போயிட்டோம்.
சொல்லிருக்கோம், எங்கிட்ட சொல்லுங்களா?
அப்புறம் குப்பைங்க சார், வார்டில் வந்து எங்கள் வார்டு பெரிய வார்டுங்க சார். ரெண்டே ரெண்டு லேடிஸ் வராங்க காலையில். அவங்க 2 பேரும் வந்தால் போதும், க்ளீன் பண்ணிடுறாங்க சார். அது ஒருத்தர் வரலனாலும் வார்டு வந்து ரொம்ப மோசமாகிடுதுங்க சார். அது ஆல்டர்னேட்டிவாக ஆள் அனுப்ப ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க சார். தொடர்ந்து 2 நாள் 3 நாள் போது வண்டிக்கு போட்டாங்கன்றாங்க, இல்லை லீவுன்றாங்க. வந்துட்டு ரொம்ப ஒரே ஒரு ஆள் வந்து குப்பைகளை மட்டும் பிரித்து வச்சுட்டு போகிறாங்க சார். வார்டு வந்து ஃபுல்லாக பெருக்கிறதுக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கும் ஆள் வர மாட்டேன்றாங்க. அது கொஞ்சம் பார்த்து எங்களுக்கு பண்ணி கொடுங்க சார்.
வந்ததுன்னே தெரியலைங்க சார். நானும் 3 மாசமா ஒரு பைப் லீக்கேஜ் தானே சார் கேட்குறேன். அப்போ அது ஏன் சார் இதுல வர மாட்டேங்குது?
இல்லை இல்லை, அந்த யூஜிடி வந்து நீங்கள் சொல்கிறது நீங்கள் தான் ஆள் வச்சு கட் பண்ணி ட்ரைனேஜில் விட்டு
நான் கொடுத்தது ஒன்றா சப்ஜெக்ட்ல வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்கு சார். நீங்க வந்து நடைபாதை மழைநீர் கால்வாய் சேர்த்து பார்க்க சார். அன்னைக்கு வந்து தடுப்பு சுவர்கள் வந்து சப்ஜெக்ட் மாறி வந்துருக்கு சார்.
மாறி வந்திருக்கா? அப்ப அதை நோட் பண்ணிருங்க சார், மாத்திருங்க. கவுன்சிலர் கேட்கறத பண்ணி கொடுத்துருங்க சார்.
27வது சப்ஜெக்ட் சார்.
இது வரைக்கும் அதுல ஒரு நடவடிக்கை எடுக்கல இது வரைக்கும். அதனால அது வந்துட்டு மெயின் ரோடு, நம்ம சொல்ற மெயின் ரோடு விஐபி வராங்க, எல்லாம் வராங்கன்னு நம்ம பேசுறோம். ஆனா இது வரைக்கும் அதை செய்து தரலைங்க. நானும் ஒரு 6 மாசமா சொல்லிட்டு இருக்கேன், நான் வந்ததுல இருந்து சொல்லிட்டு தான் இருக்கேன். அதே போல சத்துணவு ஸ்கூல் சத்துணவு பக்கத்துல பாத்தீங்கன்னா எல்லாம் சின்ன குழந்தைங்க தான் அங்க இருக்காங்க சார். அது முன்னாடியே ஒரு மேனுவல் உடஞ்சிருக்குது, ஓப்பன் ட்ரெயின்ல போகுது. நானும் எல்லாருக்குமே சொல்லிட்டேன். அது வந்து பாக்குறாங்க, இல்லைங்க அது உடஞ்சிருக்குது, எங்களால் செய்ய முடியாதுன்னு தான் வராங்க. அது ஒரு மேனுவல் கட்டி கொடுத்துட்டாக்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. மெயின் ரோடு என்ட்ரன்ஸ் எல்லாருமே அந்த பகுதியில தான் நடக்கிறாங்க.
புது மோட்டர் வாங்குங்கன்னு சொல்றேன்
இப்போ ரெண்டாவது இல்லையாம்மா
சார். நீங்க அக்கா சத்தமா பேசுங்க சார், கேட்க முடியும்.
இல்ல வந்து இப்போ வந்து தண்ணி தராங்க, மோட்டர் ஓடுது பக்காவா. ரெண்டு மோட்டர்
சார். அப்புறம் லாஸ்ட் ஃப்ளட்டில் போனது ரிவிட்மெண்ட்டுங்க சார். எம்ஏ சாருக்கு தெரியும். எம்ஏ சார், சார் அந்த ரிவிட்மெண்ட் வந்து இவங்க கூட வந்து பார்த்துட்டு போனதுங்க சார் கலெக்டர். அது எப்போ சார் ரெடி ஆகும்?
இன்னும் சேங்ஷன் ஆகணுமா?
எப்போ சார்?
தெரியல, சேங்ஷன் ஆகணும், கொடுத்துருக்கோம்.
சரி.
சீக்கிரத்தில் வெயிட்டிங்ல இல்லை.
சார், அவங்க நடக்கிறதுக்கும் வழி இல்லை, நீங்களே பார்த்தீங்க.
ப்ரியாரிட்டிஸ்ல இருக்குது.
கவுன்சிலிங் மீட்டிங்கில் அது கொஞ்சம் பண்ணி ரெடி பண்ணி மேனுவலெல்லாம் உடஞ்சிருக்குதுங்க சார். அது கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க.
Okay sir.
அடுத்தது இந்த பாரதியார் நகருங்க சார். கமிஷனர் சார் அன்றைக்கி வந்தார், ஏரியாலாம் பார்த்தாரு. ஆனால் பாரதியார் நகருக்குள்ளே போக முடியல, டைம் ஆயிடுச்சு சார். அந்த இடத்துல தண்ணி ப்ராப்ளம் சார். ஒரு 60 குடும்பத்துக்கு தண்ணி பிரச்சனை சார். அது வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்து 1.5 இன்ச் பைப் போட்டிருக்காங்க. அதுலேருந்து 2 இன்ச்சு ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதில் நடு சென்டரில் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு ஒரு 60 குடும்பத்துக்கு வீடு தண்ணி ரொம்ப ப்ராப்ளம் சார். அது ஒரு டெண்டர் வச்சு பண்ணி கொடுங்க சார்.
பார்த்தாரு வார்டில் வந்து ஆய்வு பண்ணி கமிஷனர் என்ன சொன்னார், வாட்டர் லைனை கொண்டு வந்து இங்கே சப்ஜெக்டில் சேர்க்க சொன்னார். அப்போ நம்ம உங்கள்கிட்ட சொல்லி என்ன பண்ணோம், நீங்கள் தனியாக வாட்டர் லைன் தனியாக வச்சுக்கலாம், ரோடு ட்ரைனேஜ் இருந்தால் சொல்லுங்க. நீங்கள் இப்போ சொல்லி நீங்கள் வந்து அடித்து நீங்கள் வந்து ட்ரைனேஜ் ரோடை மட்டும் பண்ணுங்கள், வாட்டர் லைன் நான் தனியாக வச்சு தரேன். நீங்கள் மறுபடியும் சப்ஜெக்டில் வாட்டர் லைனை தான் சேர்த்து பராமரிப்புன்னு சொல்லி ஒரு 20 லட்ச ரூபா டெண்டர் வச்சு நம்ம பண்ணுறோம் சார். நம்மளுக்கெல்லாம் நம்மளும் கேட்டுட்டே இருக்கோம். ஒரு 5 மேலே பண்ணி கொடுக்கும், ஃபுல்லாக லீக் ஆகி வீட்டுக்குள்ளே போகுது ட்ரைனேஜ். பண்ணி கொடுங்க. இந்த நாயை பிடிச்சி கொடுங்க சார். நான் டாக்டர் சார்ட்ட ஒரு 2 மாதம் சொன்னேன், வண்டி வரும்போது சொல்கிறேன்றீங்க. குழந்தைங்களெல்லாம் நாய் கடிக்குது. எப்போ வருங்க? இதெல்லாம் சொல்றீங்க, ஒரே வார்த்தை சொல்றீங்க, வரும் 2 மாசமா வரும் தான். எப்போ வரும் அது சொல்லுங்க. சரி சார், எப்போ வரும்? 2 மாசமா வந்துட்டு இருக்குது, எப்போ வரும்? ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. எல்லா கவுன்சில் யார் யார் பிரச்சனைன்னு கேட்டு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி இந்த டேட் வரும்னு சொல்லுங்க. வரும் வரும்னா எப்போ வரும்? சரி சார், அது எப்போ? 2 மாசமா சொல்லிட்டு இருக்கேன், எப்போ வரும்? சார் முந்தின மீட்டிங் உங்களுக்கு சொன்னேன் சார், அதுக்கு முன்னாடி சொல்லிட்டேன்.
ஊட்டி ஃபுல்லாவே புடிச்சிடலாம்.
வரும். அவர் என்ன கேட்கறாருன்னா, வரும் சார் வண்டி வரும், வார்டுல போய் வருங்க வண்டி, குழந்தைய கடிச்சிச்சு வருங்க வண்டி சொல்லுங்க.
நோட் பண்ணிக்கங்க.
இந்த டேட் வரும், இந்த டேட் வரும் சொன்னா அந்த டேட் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
எப்போங்கிறத உங்ககிட்ட சொல்லுவார்.
நாயை ரீப்ளேஸ் பண்றது வேற எங்கேயாவது கொஞ்சம் பண்ணுங்கிறீங்களா? திரும்பி கொண்டு வந்து அங்கேயே விட்டு பிடிச்சிட்டு வந்து அங்கேயே விட்றீங்க சார். அது திரும்பியே போய் கடிக்குது சார்.
ஆஃபீஸ் வரைக்குமே ஒரு ஸ்ட்ரீட் லைட் கூட இல்லைங்க சார். அந்த நூற்றுக்கணக்கான வண்டி அந்த வழியாக தாங்க சார் போகுது. அவலாஞ்சி நஞ்சநாடுக்கெல்லாம் ஷார்ட் கட் ரோடே அதுதாங்க சார். ரோடும் ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கு சார். அது ஹைவேஸ் ஆயிடுச்சுன்றதுனால போடாமலே இருக்கு சார். அட்லீஸ்ட் பேட்ச் ஒர்க்காவது பண்ணி கொடுங்க சார் அதுக்கு.
இல்ல, அது ஹைவேஸ்க்காக ஒப்படைச்சாச்சு அந்த ரோடு.
அதுதாங்க சார். ஆனால் ரோடு ரொம்ப டேமேஜ் இருக்கு, லைட்டும் இல்லைங்க சார்.
இனிமேல் போய் நீங்க ஒரு பைப் லைன் எடுத்து
சார், கோகுல் ஏரியா நீங்கள் வந்து பார்த்தீங்க அந்த ரோடு. நான் ஏற்கனவே இருக்க பிடி ரோடு மாற்றி சிசி ரோடு பண்ணி கொடுக்க சொன்னேன். நீங்கள் அது முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. அட்லீஸ்ட் அந்த சிசி ரோடுனால எங்களுக்கு சீக்கிரம் பண்ணி கொடுங்க சார். ஃபுல்லாக கம்பியெல்லாம் வெளியில் வந்துருச்சு.
இந்த வார்டில் வரலையா? இந்த லிஸ்ட்ல வரலையா?
இல்லை சார், வரல.
அப்ப அதான் முக்கியம்னா இதை தூக்கிடலாம்ல.
இல்லை, நான் அந்த ஃபுட்பாத் ரொம்ப முக்கியம்.
இதான் சரி.
ரெண்டாவது அதே ஏரியாவில் ட்ரைனேஜ் பைப் போடுது, தண்ணி ஃபுல்லாக ரோட்லேயே தான் சார் போகுது.
அது நிறைய அட்டன் பண்ணிட்டாங்க.
எங்களுக்கு அந்த புது பைப்பே போடணும் சார்.
நம்ம வார்டில் நிறைய பார்த்துட்டாங்க.
ஆமாம் சார்.
என்ன இருக்கா?
கிளீனிங் எல்லாமே வந்து ரொம்ப பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. எனக்கு ஒரே ஒரு பிரச்சனை இது வாட்டர் லீக்கேஜ் தான் சார். நிறைய இடத்துல போயிட்டு இருக்குது அந்த பைப். அது ஏன்னா தண்ணி நல்லா வருது, வந்து அது வந்து கொஞ்சம் அது மாத்திரம் தான் சார்.
சார் வாட்டர் லீக்கேஜை மட்டும் சார் ஒரு வாரம் 10 நாள் அதுக்குன்னு தனியாக ஒதுக்கிங்க சார். போய் எல்லாம் பார்த்துட்டு வந்துடுறேன் சார்.
அது ரொம்ப ஹைவே ரோடாக இருக்கிறதுனால கொஞ்சம் ரொம்ப thank you.
Sir மன்றத்துக்கு வணக்கம் சார். சார், சாந்தி ஸ்கூல்லேருந்து ஆல்சம் சாலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி பைப் போட்டாங்க, 2 இன்ச் பிரான்ச்சு. அது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இடையில ஒரு சுமார் ஒரு 200 மீட்டருக்கு எல்லாம் உடஞ்சி ஓஸ் பைப் தான் போட்டிருக்குங்க. அடிக்கடி வந்து அதுக்குள்ளே மாடு இந்த குதிரைங்கெல்லாம் போகும்போது அதை மிதிச்சு இடையில கழண்டு போயிடுதுங்க சார். இதனால பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவுக்கு தண்ணி சரியானபடி சப்ளை கிடைக்கிறதில்ல. அதனால் அதை உடனே ஆய்வு செஞ்சு அதை கொஞ்சம் பண்ணி கொடுங்க சார். மக்களுக்கு எந்த குறையும் இருக்காது. ரெண்டாவது, உழவர் சந்தையிலிருந்து கிரீன் ஃபீல்ட்ஸ் வரைக்கும் இதே மாதிரி தான் கால்வாய்க்குள்ளே தான் பைப் இருக்குங்க. ஒவ்வொரு டைமும் தூர் வாரணும்.
250 மீட்டர், 20-30 வருஷம். கமிஷனருக்கே போட்டுருக்கோம். ரொம்ப ஒஸ்டாக இருக்குது சார். என்னன்னா அந்த ரோடு மோசம்னால குழியெல்லாம் போயிடுச்சு சார். இந்த பைப் லைன்லாம் போயிடுச்சு சார். பைப் லைன்லாம் ரொம்ப மோசமாகி போச்சு. அந்த பைப் லைன் போய் பார்த்து நிறைய தண்ணி வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு.
பைப் லைன் தனியாக போடலாம்.
ஆமாம் சார். அது பண்ணுறதுக்கு முன்னால் கொஞ்சம் பேட்ச் ஒர்க் பண்ணி கொடுக்கலாம் சார். தார் பேட்ச் பண்ணுறல சார்.
என்னன்னா ரிவிட்மெண்ட்டை சரிஞ்சு விழுந்து அதோட சேர்ந்து மண்ணு திட்டு விழுந்து அமுக்கி இறந்து போயிட்டாங்க. அதனால நம்மளும் அங்கங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறதுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். ஏன்னா மழை பெய்யும் பொழுது சர்வ ஜாக்கிரதையாக இருங்கங்கிறது சொல்ல வேண்டியது நம்ம கடமை. அதே நேரத்தில் சார் அதை உடனடியாக எதிர்கொள்கிற அளவுக்கு நம்முடைய நகராட்சியினுடைய நிர்வாகம் இருக்கணும். அதில் எந்த இதுவும் இருக்கக்கூடாது. அதை நீங்கள் பார்த்துக்கங்க. ஏன்னாக்க அவ்வளோ பெரிய மழை அடிக்குது, திடீர்னு பார்த்தா இப்போ சொல்கிறத பார்த்தா மேக வெடிப்புன்னு ஒரே இடத்துல கொட்டிடுது மழை. அந்த மாதிரி நிலை. ஏன்னா தினந்தோறும் பார்த்தீங்கன்னா நைட்டு 10 மணிக்கு தான் ஆரம்பிக்குது. டக்குன்னு எதிர்கொள்கிறதுக்கு ஏதுவாக எல்லா செயல்பாடுகளும் நம்ம துரித கதியில் நோட் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி ஹெல்த் ஆஃபீஸர் இருக்கீங்க. இது வரைக்கும் வந்துட்டு மாஸ் கிளீனிங்கிறது வீக்லி ஒன்ஸ் நம்ம வச்சு கொடுத்துட்டு இருந்தோம். இதனால் என்ன ஆகும்னா ரோடு சைடு மெயினான ஃபுட்பாத்து இதெல்லாம் சுத்தமாக க்ளீன் ஆயிடும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க போய் தெருக்குள்ளார இருக்கிறத க்ளீன் பண்ணுவாங்க, மெயின் ரோட்டில் இருக்கிறதெல்லாம் இந்த மாஸ் கிளீனிங் பண்ணும் பொழுது நமக்கு அப்பட்டமாக சுத்தமாயிடும். அதே மாதிரி நீங்களும் இந்த மாஸ் கிளீனிங் பண்ணுறதுக்கு என்னென்ன ஏற்பாடு பண்ணலாம்னு நீங்கள் பண்ணி கொடுக்கணும்.
அவர் வரையறுத்து செஞ்சார். இதுக்கு முன்னால் இருந்த ஸ்ரீதர் டாக்டர் வந்து அதை வந்து இதுல போட்டார், குரூப்ல போட்டு விட்டார்.
அதே மாதிரி ஷெட்யூல் போட்டுருங்க, போட்டு அதே மாதிரி கொஞ்சம் பண்ணுங்க. அதே மாதிரி மேஸ்திரிங்க 2-3 பேர் இல்லைங்கிற பிரச்சனை ஒரு 3-4 கவுன்சிலுக்கு முன்னாடியே வந்து நம்முடைய தூய்மை பணியாளர்களில் சீனியாரிட்டி எலிஜிபிள் உள்ளவங்க யாருன்றதை கேட்டு அதில் ஒரு 2 பேர்த்த செலக்ட் பண்ணோம். சிவனேசன் ஒரு பையனையும் இன்னொரு பையனையும் உடனே நம்ம போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பண்ணோம். ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் அது நடந்த மாதிரி தெரியல.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.